அம்மாவின் கருணைக்கு ஆதிராவின் வாழ்வு ஓர் நல் உதாரணமாகும். 15 வயதில் மீட்கப்பட்ட ஆதிரா தமது கடுமையான குழந்தை பருவத்திற்கு பிறகு கேரளாவின் பாரிப்பள்ளியில் உள்ள அம்மாவின் ஆதரவற்றோர் இல்லத்தில் வளர்ந்து வந்தார். அம்மாவின் வழிகாட்டுதல்களின்படி ஆதிரா நம்பிக்கை மற்றும் நல்வாழ்வுக்கான மார்க்கத்தை பெற்றார். சமீபத்தில் அம்மா அமிர்தா பல்கலைக்கழகத்தில் உள்ள அம்மச்சி லேப்ஸில் பணிபுரியும் சந்தீப்புடன் ஆதிராவின் திருமணத்தை நடத்தி வைத்து ஆசிர்வதித்தார். தற்போது பெண்கள் முன்னேற்றத்திற்கான திட்டங்களில் பங்கேற்று கிராமங்களுக்கு சென்று தொழில் மற்றும் வாழ்க்கைத்திறன் பயிற்சிகளை ஆதிரா வழங்கி வருகிறார். யுனெஸ்கோவின் பாலின சமத்துவம் மற்றும் பெண்கள் முன்னேற்றத்தின் ஒரு பகுதியான அமிர்தாவின் பெண்கள் முன்னேற்றம் மற்றும் பாலின சமத்துவத்திற்கான மையம் மூலம் அவரது பொறுப்புகள் விரிவடைந்துள்ளன. அவர் இந்தியா முழுவதிலும் உள்ள ஏழ்மையான சமூகங்களை அணுகி பெண்கள் சுதந்திரம் மற்றும் தன்னம்பிக்கையை ஊட்டும் வகையில் செயல்புரிந்து வருகிறார். இந்திய அரசாங்கத்துடனான கூட்டு முயற்சியில் இயங்கி வரும் அமிர்தாவின் சங்கல்ப் திட்டமானது தையல் கலை போன்ற தொழில்களில் சுமார் 4500 பெண்களுக்கு பயிற்சி அளிப்பதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. தற்போது இத்திட்டத்தை நிர்வகிப்பதில் ஆதிராவும் முக்கிய பங்கை பெறுகிறார். அம்மாவின் அளவற்ற கருணையால் ஈர்க்கப்பட்டு மற்றவர்களை ஊக்குவிக்கும் வகையில் அன்பு மற்றும் கருணையால் அவர்கள் வாழ்வில் சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கான எடுத்துக்காட்டாக ஆதிராவின் வாழ்வானது அமைகிறது.